ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அவங்களோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர், ஆண் எத்தனை பெண் எத்தனை, இதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் துருவ கணிதம்னு பேர். ஜாதகத்தை கையில் வாங்கின உடனே பார்க்க வந்தவங்களை நம்ப வைக்கிறதுக்காக இந்த வேலை. அதாவது அவங்க ஜாதகம் எழுத கொடுக்கும்போதே அப்போல்லாம் வந்து வெள்ளந்தியான மக்கள், விவரம் அறியாத மக்கள்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அவங்க கேட்பார் ஜோசியர், இவர் வந்து மூத்த குழந்தையா? இல்லைங்க, இவருக்கு முன்னாடி 2 இருக்குன்னு சொல்லிடுவாங்க, குறிச்சிக்கிடுவார். அப்பாவோட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்கணுமே? ஆமாங்க, எங்கள் சித்தப்பா மார்கள் 3 பேர். இந்த மாதிரிலாம் விவரங்களை கேட்டு எழுதிக்கிட்டு அவர் போன பின்னாடி ஜாதகத்தை எழுதிட்டு ஓரத்தில் கோடு வேடு மாதிரி குறிப்பாங்க. அதுக்கு பேர் துருவ கணிதம். அது எதுக்கு? ஜாதகரை ஜாதகம் பார்க்க வரும்போது எழுதினவர் மட்டும் இல்லை, வேறு எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஜோசியர் வந்து அதை பார்த்து சொல்கிறதுக்கு தான். அப்போ நம்பிடுவாங்க. அடுத்து வர்ற பலன்கள்லாம் கோவிந்தா. என்ன, அப்போ ஜோசியருக்குள்ள ஒரு லிங்க்கு. இது வந்து முறையான செயல் இல்லை. ஜாதகத்தை நான் ஜாதகத்துக்குமே ஜாதகம் தான் உண்மை, ஜோசியம் உண்மைங்கிறத நம்ப வைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லையா? அற்புதமாக இருக்குது. ஒருத்தர் வந்தாங்கன்னா நான்லாம் பார்க்குறேன், ஜாதகத்தை கணிச்சிட்டு வாக்கியம் தவறுங்கிறதையும் இதில் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். வாக்கிய பஞ்சாங்கம் தப்பு, திருக்கணிதமே உண்மை. லக்கணம் மாறலாம், ராசி மாறலாம், நட்சத்திரம் மாறலாம், தசா இருப்புக்கள் மாறலாம், கிரக அமைப்புகள் மாறலாம், ஏதாவது ஒன்று மாறியாகும். அம்சக்கட்டத்தில் எல்லாமே மாறும். இப்படிலாம் இருக்கிற சரத்துக்கள் அது. இப்போ வந்த உடனே ஜாதகருடைய குணம் என்னன்னு சொல்ல முடியாதா? அழகாக சொல்லலாமே. ஜாதகர் அறிவாளியா? சொல்லலாம். ஜாதகர் அவசர கொடுக்கையா? சொல்லலாம். ஜாதகர் மனைவி மேலே பிரியம் இருப்பாரா? சொல்லலாம். பிள்ளைகளை நல்லா ஒரு பிள்ளைகள் தான் எல்லாம் அப்படி நினைக்கிறாரா? சொல்லலாம். அப்பா அம்மா விரும்புகிறாரா? சொல்லலாம். அவர் பொறாமப்படுறவரா? சொல்லலாம். எந்த ஏமாளியா? சொல்லலாம். வஞ்சகனா? சொல்லலாம். பக்குவமாக சொல்லணும். இப்படி சொன்னால் அவங்க என்கிட்ட வர்றவங்கெல்லாம் நான் சொன்ன உடனே அந்த குறிப்பிட்ட ஜாதகரே இங்கே வந்திருக்க மாட்டார். அவருடைய குணத்தை அப்படியே சொல்லுவேன். இவர் பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பார், சொல்லலாம். எழுத்து அழகாக இருக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஆள் குட்டையா உயரமாக சொல்லலாம், நிறத்தை சொல்லலாம். இப்படிலாம் வழி இருக்குது. அதையெல்லாம் விட்டுப்புட்டு ஜாதகரோட கூட பிறந்தவ எத்தனை அப்படின்னு இப்போ அதெல்லாம் ஒழிஞ்சு போச்சு. இப்போ கிடையாது. ஒரு 100ல் ஒருத்தர் வர்றாங்க, எத்தனை பேர் சொல்லுங்க, இதெல்லாம் சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்பேன். அவங்க எதுவுமே பதில் சொல்லாமல் இருப்பாங்க. பார்த்தா பாருங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க அப்படின்ற வேண்டியதான். இதிலெல்லாம் வந்து ஒரு இதே கிடையாது. தொங்குற ஜாதகர்களை வந்து வர்றவங்களை கெஞ்சுற வேலையெல்லாம் இருக்கவே கூடாது. ஜோசியர்கள் கிரிப்பாக இருக்கணும்.
ஜோசியர்கிட்ட வந்துட்டாங்களே நம்ம ஆசான், அவங்க வந்து கேட்க வந்திருக்காங்கிற மனநிலையில் நம்ம இருக்கணும். பயந்துக்கிட்டே பலன் சொன்னால் ஒன்றும் நடக்காது. அப்போ சகோதரத்தை பற்றி சகோதரன் எத்தனையும் சொல்ல முடியாது, ஆனால் தரத்தை சொல்லலாம். அதுவும் இருக்குது சொல்கிறேன். ஜாதகர் மூத்தவரான்னு சொல்லலாம், ஜாதகர் இளையவரான்னு சொல்லலாம், மூத்தவரான்னு சொல்லலாம், ஜாதகர் கடைசி ஆளான்னு சொல்லலாம், நடுப்பட்ட சொல்ல முடியாது. எப்படின்னு கேளுங்க. மூத்த சகோதரன் 11ஆம் இடம் 3ஆம் இடம் செவ்வாய் வச்சு சொல்லிவிடலாம். அப்போ 11ஆம் இடம் இருட்டி இருந்துச்சு வச்சுங்களேன், இவர்தே மூத்தவர், இவருக்கு மூத்தவர் இல்லை சொல்லலாம். 3ஆம் இடம் இவர் கெட்டு போச்சா, 11ஆம் இடம் வெளிச்சமாக இருக்குது, அண்ணன் இருக்கார், அக்கா இருக்காங்க. அண்ணன் அக்கா, சுக்கிரன் இருந்தால் அக்கான்னு சொல்லிடலாம். அதெல்லாம் வந்து உறுதியாக சொல்ல முடியாது. 3ஆம் இடம் இருட்டி இருந்துச்சு, செவ்வாயும் கெட்டு போச்சா, இவருக்கு பின்னாடி பிள்ளை இல்லை, இவர் தான் கடைசி பிறவி சொல்லலாம். சரி, கூட பிறந்த அண்ணனோ அக்காவோ என்ன குணம் அழகாக சொல்லலாம். குரு பார்த்தா நல்லவங்க, சனி பார்த்தா அரகுற குணம் உள்ளவங்க, அவங்களுக்கு ஒரு பிராப்தம் இல்லை அப்படிலாம் சொல்லலாம். ஆனால் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்ல முடியாது. தாய்மாமனுடைய தரத்தை சொல்லலாம், இருக்காங்களான்னு சொல்லலாம், ஆனால் எத்தனை பேருன்னு சொல்ல முடியாது. இதுதான் உண்மையான சமாச்சாரம். ஆகவே இந்த துருவ கணிதத்தையெல்லாம் நம்பாமல் வர்றவங்க இப்படியே கேளுங்க, என்னுடைய குணத்தை சொல்லுங்கள், என் பிள்ளையுடைய குணத்தை சொல்லுங்கள், ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், அழகாக சொல்லலாம். கிரக நிலைகளை வைத்து அற்புதமாக சொல்லலாம். ஆகவே ஒருத்தர் கூட பிறந்தவர் இத்தனை பேர், ஆண் இத்தனை பெண் இத்தனை அப்படின்னு சொல்லவே முடியாது. மூத்தவரா இவர் இளையவரா சொல்லலாம். கூட பிறந்தவருடைய குணத்தை சொல்லலாம் ஓரளவு. அவங்க ஜாதகத்தில் அவருடைய குணத்தை முழுமையாக சொல்லலாம். கூட பிறந்தவர் ஜாதகத்தில் ஓரளவு சொல்லலாம். இப்படிலாம் விஷயம் இருக்குங்க. விழிப்புணர்வாக சொல்லக்கூடிய சமாச்சாரங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்புகள், திருமணம், இரண்டாம் திருமணம், தாரதோஷங்கள், வெளிநாட்டு அமைப்புகள், வேலையா தொழிலா, இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரிலாம் சாஃப்ட்வேரில் போகலாமா அல்லது ஹார்ட்வேரில் போகலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெளிவாக முதல்ல ஜாதகம் தரமாக இருக்கா அப்படின்னு முதல்ல கேட்டுட்டு உட்காருங்க. அழகாக சொல்லலாம். வாட்ஸ்அப்பில் பலன் சொல்கிறேன். குறைந்த கட்டணம் தான். பார்த்து பயனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.